ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். ஆல்ரெடி முதல் மாத கர்ப்ப அறிகுறிகள் போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம ரெண்டாவது மாத கர்ப்ப அறிகுறிகள், குழந்தை வளர்ச்சி. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா ரெண்டாவது மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும், குழந்தை எந்த அளவுக்கு க்ரோத் ஆகிருப்பாங்க, குழந்தை உடம்புல என்ன பார்ட்ஸில் க்ரோத் ஆகிருக்கும், உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும், நீங்கள் எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரி விஷயங்கள்லாம் செய்யக்கூடாதுன்றதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்களா. ஃபஸ்ட்டு கரு வந்து எந்த அளவு வளர்ந்துருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்க்கலாம். கர்ப்பத்தோட ரெண்டாவது மாதத்தில் குழந்தைகளோட குழந்தை இருக்குல்ல, பாப்பா வயிற்று பாப்பாவோட மூளை, கண்கள், மூக்கு மற்றும் வாய் ஆகிய வளர்ச்சி அடைய தொடங்கும். குழந்தை வந்து நான்கு முதல் அஞ்சு மில்லிமீட்டர் அல்லது ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் அங்குல நீளத்தோடு ஒரு ராஸ்பெரி பழம் இருக்கும் இல்லைங்களா? ஒரு ராஸ்பெரி பழம் உங்களுக்கு தெரியலனா கூகுளில் போய் ராஸ்பெரி பழம்னு அடிச்சு பாருங்களேன். அந்த ராஸ்பெரி அளவு தான் குழந்தை வந்து இருப்பாங்க, சரிங்களா? இந்த செகண்ட் மந்தில் உங்களுக்கு உடம்புல என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்னு தெரியணும் இல்லைங்களா? பொதுவாக அந்த நான்காவது மாதத்தில் இருந்து பெண்களுக்கு தோன்றும் ஒரு சில மிக முக்கியமான அறிகுறிகள் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு மலச்சிக்கல் பிரச்சனை வருங்க. ப்ரோஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன் செரிமான அமைப்பை மெதுவாக்குது. இதனால் சில உணவுகள் சிறு டைஜஷன் ஆகுறதுல கொஞ்சம் லேட் ஆகுங்க. உங்களுக்கு செகண்ட் மந்த்லேருந்து மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து வரும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான இரும்பு சத்து மலச்சிக்கலை வந்து ஏற்படுத்துங்க. ஒரு சில பேருக்கு அந்த மலச்சிக்கல் வந்து ஒரு மாதிரி வெறுப்பாக கூட இருக்கும். செகண்ட் ப்ரெக்னென்ட் செகண்ட் மந்தில் வந்து உங்களுக்கு மலச்சிக்கல் ப்ராப்ளம் வந்து இருக்கும். அதனால் நிறைய தண்ணியும் காய்கறிகளும் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, உடலில் ஏற்படும் ஹார்மோன் மாற்றங்கள் காரணமாக இந்த மனநிலை உங்களுக்கு ஏற்படுதுங்க. அதாவது உங்களுக்கு திடீர்னு கோவம், திடீர்னு டென்ஷன், திடீர்னு அழலாக அழுவீங்க நிறைய. இதன் முதல் மாதத்தில் தொடங்கி இரண்டாவது மாதம் வரை உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும், சரிங்களா? மூணாவது விஷயம் வந்து ஃபஸ்ட் மந்தில் எனக்கு வாமிட்டிங் சிம்டம்ஸ் எதுவுமே இல்லைன்றப்போ காலைல எழுந்துக்கவே பெட்லேருந்து எழுந்துக்கவே உங்களுக்கு பிடிக்காது. மார்னிங் சிக்னஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. இது செகண்ட் மந்தில் தோன்றும். மூணாவது தலைவலி, தலை சுற்றல், இது பொதுவான அறிகுறிகள். உடலில் ப்ரோஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து அளவு கருப்பைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதால உங்களுக்கு அதிகமாக மயக்கம் வர மாதிரி ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். இது ரத்த அழுத்தத்தை குறைச்சி தலை சுற்றல் ஏற்படுத்துது. அதனால் உடம்புல ரத்த ஓட்டம் கொஞ்சம் குறையிறதால தலை சுற்றல் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். செகண்ட் மந்தில் வந்து நிறைய தலை சுற்றுற மாதிரி மயக்கமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. மூணாவது, மார்பகம் நல்லா பெருசாக அதிகரிக்கும். மார்பகம் ரொம்ப வீக்கமாக இருக்கும். மார்பகம் ரொம்ப மென்மையாக இருக்கும். செகண்ட் மந்த்ல இது மோஸ்ட்லி எல்லாருக்குமே இருக்கும். சில பெண்களுக்கு முளை காம்புகளில் ஒரு மாதிரி ஃபீலிங்ஸ் கூட அதிகமாக இருக்கும். தாய்ப்பால் கொடுப்பதற்கு உடல் தயாராக ஸ்டார்ட் ஆகிறதால இது மாதிரி உங்களுக்கு இருக்குங்க. கர்ப்ப காலத்தில் செகண்ட் மந்தில் ஒரு சில பொருள் உங்களுக்கு சாப்பிட பிடிக்கும், ஒரு சில பொருள் உங்களுக்கு சாப்பிட பிடிக்காது. முக்கியமான விஷயம், பிடிச்ச பொருள் கூட பிடிக்காமல் போயிடும், பிடிச்ச ஸ்மெல் கூட பிடிக்காமல் போயிடும், சரிங்களா? அடுத்து கர்ப்ப காலத்தில் செகண்ட் மந்தில் உங்களுக்கு வெள்ளைப்படுதல் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் தடிமனாகவும் இருக்கும். முக்கியமாக அது வந்து நிறைய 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 வெளியாகிட்டே இருக்கும், சரிங்களா? அதேமாதிரி வாயில் நிறைய அடிக்கடி அடிக்கடி வயிற்று அமிலம் அடிக்கடி தொண்டைக்கு உயரும். அதனால் உமிழ்நீர் உங்கள் வாயில் சுரந்துட்டே இருக்குங்க, சரிங்களா? அடுத்து கருப்பையில் லைட்டாக லேசான வலியோ இருக்குமோ இருக்கலாம். ப்ரோஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து கருப்பைக்குள்ள ரத்த ஓட்டத்தை அதிகரிக்குது. அப்புறம் குழந்தைக்கு இடமளிக்க விரிவடையுது. இதனால் உங்களுக்கு கருப்பை லைட்டாக வலி ஏற்படுங்க. அடிக்கடி அடிக்கடி யூரின் போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் வந்து தண்ணி எவ்வளோ தான் குடிக்காமல் இருந்தீங்களோ யூரின் போயிட்டே இருப்பீங்க.
டக்குன்னு எப்போ பார்த்தாலும் போய் பெட்டில் படுத்துக்கலாமா, போய் தூங்கலாமா, இது மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து உங்கள் உடம்புல ஏற்படுற மாற்றங்கள், சரிங்களா? நீங்கள் என்ன விஷயம் தெரிஞ்சுக்கணுன்றது பார்த்துக்கோங்க. கர்ப்பத்தோட இரண்டாவது மாதத்தில் உங்கள் உடலில் பல மாற்றங்கள் நடக்கும். முக்கியமாக நிறைய விஷயம் நடக்கும். நீங்கள் முன்னாடி ப்ரெக்னென்சியை விட இப்போ ஒரு பத்து கிலோ விட அது அதிகரிப்பீங்க. அவங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பத்து கிலோ, குறைஞ்சது ஒரு ரெண்டு கிலோவாச்சும் நீங்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகிருப்பீங்க, சரிங்களா? சரி, பொதுவாக கர்ப்ப காலத்தில் அவர் தனது உடல் உணவில் முந்நூ முந்நூறு கலோரி உணவை வந்து சேர்த்துக்கணும் ஒரு நாளைக்கு, மறக்கக்கூடாது, சரிங்களா? இந்த செகண்ட் மந்தில் வந்து அதிகப்படியான வயிற்று வலியோ, முதுகு வலி அதிகப்படியாக இருந்தாவோ, ஈறுகளில் வந்து ரத்த கசிவு ஏற்பட்டாவோ, மூச்சு திணறல் ஏற்பட்டாவோ, மயக்க உணர்வு ஏற்பட்டாவோ, கை கணுக்கால்கள் நல்லா வீங்கிட்டாவோ, தூக்க பிரச்சனை அதிகமாக இருந்தாலோ, இது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உடனே போய் டாக்டரை பார்க்கணும், சரிங்களா? ரெண்டாவது மாதத்தில் ஒரு சில பேருக்கு ரத்தப்போக்கு வந்து வருங்க. சில பெண்களுக்கு ரெண்டாவது மாதத்தில் லேசாக ரத்த துளிகள் வந்து இருக்கலாம். பொதுவாக அவர்களோட மாதவிடாய் சுழற்சியோட தேதிக்கு அருகில் கருவுற்ற முட்டை கருப்பையோட பகுதியிலிருந்து கரு கருப்பையை நோக்கி பயணிக்கும் பொழுது இந்த மாதிரி ஏற்படும். இது நார்மல் தான், இது எல்லாருக்கும் நடக்காது, ஒரு சில பேருக்கு மட்டும் நடக்கும். சரி, இந்த ரெண்டாவது மாதத்தில் வந்து உங்களுக்கு அது மாதிரி ரத்தப்போக்கு டாட் டாட்டாக ஏற்பட்டால் பயப்பட ஒரு அவசியமே கிடையாது. கரு கருப்பையில் பதிஞ்சிட்டாங்கன்னா இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஏற்படும், நீங்கள் பயப்பட வேணாம், சரிங்களா? ரொம்ப அதிகப்படியாக ஏற்பட்டால் தான் நீங்கள் வந்து போய் டாக்டரை பார்க்கணும். சரி, இந்த மந்தில் வந்து செகண்ட் மந்தில் நீங்கள் என்ன மாதிரியான ஃபுட்டு சாப்பிடணுன்றது சொல்கிறேங்க. கருவோட ஆரோக்கிய வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் அடங்கிய சமச்சீர் உணவு எடுத்துக்கணுங்க. அதாவது உங்களுடைய சோர்வை குறைக்கணும், கொழுப்புக்களும் இருக்கணும், புரோட்டீன் இருக்கணும், விட்டமின் இருக்கணும், கார்போஹைட்ரேட் இருக்கணும், எல்லாமே இருக்கணும் இல்லையா? அதனால் பழங்கள், காய்கறிகள் நிறைய சாப்பிடணும். பாக்டீரியா, வைரஸ் நோய் தொற்று அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்றப்ப நிறைய எல்லாத்தையும் கழுவி கழுவி தான் சாப்பிடணும். முக்கியமாக பச்சையாக இருக்கிற முட்டை, பச்சையாக இருக்கிற காய்கறிகள், பச்சை அதெல்லாம் அப்படியே சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிடணும். நல்லா வேக வச்சு நல்லா குக் பண்ணி தான் நல்லா சாப்பிட்ணும், சரிங்களா? முக்கியமாக எல்லா வகையான கீரையும் எடுத்துக்கணும். முருங்கைக்கீரை மஸ்ட் எடுத்துக்கணும். பீட்ரூட்டு, கேரட்டு, அவரைக்காய், புடலங்காய், எல்லா காய் வகைகளும், பச்சை நிற காய்கறிகள், சிவப்பு நிற பழங்கள் நிறைய நிறைய எடுத்துக்கணும். நீங்கள் அவாய்ட் பண்ணவே கூடாதுங்க. போதுமான அளவு தண்ணி குடிக்கணும். கர்ப்பிணி பெண்கள் தினமும் குறைஞ்சு ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும். கீரை, பீட்ரூட்டு, வெந்தயம், மீன் இது மாதிரி நிறைய நிறைய ஆரோக்கியமான உணவுகள் எடுத்துக்கணும். ஒவ்வொரு நாளும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் காய்கறிகளை கண்டிப்பாக சாப்பிடணும். பச்சை இறைச்சி, வேக வைக்கப்படாத முட்டைகள், மென்மையான அதெல்லாம் எதுவுமே எடுத்துக்கவே கூடாது. செகண்ட் மந்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட போயிருக்கணும். டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரு ஸ்கேன் பண்ணணும். மகப்பேறுக்கு தேவையான முதல் பரிசோதனை பெரும்பாலும் எட்டுலேருந்து ஒன்பது வாரங்கள் தான் நடக்கும். நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்றப்போ ஐம்ப ஐம்பதா ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி டேஸ்க்குள்ளே ஒரு அல்ட்ராஸ்கேன் ஸ்கேன் பண்ணணும். அந்த ஸ்கேனில் பாப்பாவோட ஹார்ட் பீட் வந்திருக்கான்றது உங்களுக்கு செகண்ட் மந்த்தில் செக் பண்ணி சொல்லுவாங்க. பாப்பாவோட ஹார்ட் பீட் வந்துச்சு அப்படின்றப்ப அதுக்கப்புறம் டாக்டர் உங்களுக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் கொடுத்து நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாதுன்றது ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு டாக்டர் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ரெண்டாவது மாதத்தில் குழந்தை வந்து ரொம்ப ரொம்ப கவனமான விஷயம். குழந்தையோட உறுப்பு வளர்ச்சி, அப்புறம் முகத்தோற்றம், இதய துடிப்பு, கருவோட அளவு, இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குழந்தைக்கு வந்து வளர ஆரம்பிக்கும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் கண்டிப்பாக ரெண்டாவது மாதத்தில் ரொம்ப சேஃபாக இருக்கணும். ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது, ரொம்ப கத்தக்கூடாது, ரொம்ப சண்டை போடக்கூடாது, ரொம்ப ரிலாக்ஸாக மென்மையாக இருக்கணும். அதே மாதிரி ரொம்ப வெயிட் தூக்கக்கூடாது, எப்பவுமே ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டே இருக்கக்கூடாது. செகண்ட் அந்த செகண்ட் மந்தில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபுட்டு விஷயத்தில் ரொம்ப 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 கவனமாக இருக்கணுன்றது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும், சரிங்களா? ஏன்னா ஃபோலிக் ஆசிட் இருக்கிற ஃபுட்டு மட்டும்தான் எடுக்கணும், இரும்பு சத்து இருக்கிற ஃபுட்டு எடுத்துக்கணும், கால்சியம் இருக்கிற ஃபுட்டு எடுத்துக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ப்ரோட்டீன்ஸ் இருக்கிற ஃபுட்டு எடுத்துக்கணும். ப்ரோட்டீன்ஸ் மீனில் இருக்குது, பருப்பில் இருக்குது இல்லைங்களா? சிக்கன் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும், எறா சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும், கருவாடு சாப்பிடக்கூடாது, ஓவராக சிப்ஸு நொறுக்கு தீனி அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மந்த்லேருந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் நீங்கள் கணவன் மனைவி உறவில் ஈடுபடவே கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி உங்கள் பிறப்புறுப்பு ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். நல்லா டைட்டான ட்ரெஸ் எதுவும் அணியக்கூடாது. குழந்தை ரொம்ப குட்டியாக இருக்கிறதால நீங்கள் ஏதாச்சும் குழந்தைக்கு அதிர்வு பண்ணாலோ ஏதாச்சும் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து கரு சிதைவு ஏற்படுறதுக்கான அபாயம் மிக மிக அதிகம். ஃபஸ்ட்டு த்ரீ மந்த் வரையும் மோஸ்ட்லி ரொம்ப ரொம்ப ரெஸ்ட்டில் தான் இருக்கணும், சரிங்களா? அதாவது ரொம்ப முக்கியமான கல்யாணம் அப்படின்னா கூட வேண்டாம். வீட்டில் இருக்க பெரியவங்களோ கணவரையும் அனுப்பிட்டு நீங்கள் மோஸ்ட்லி வீட்டில் தான் இருக்கணும். ஏன்னா ஒரு குழந்தை தங்குறதுன்றது வந்து எல்லாருக்கும் சிம்பிளே கிடையாதுங்க. நிறைய பேருக்கு குழந்தை தங்காமல் ரொம்ப ரொம்ப ஹாஸ்பிட்டல் போகிறது, கோவிலுக்கு போகிறது, செக்கப் போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கிறவங்கள விட உங்களுக்கு ஈஸியாக குழந்தை சிம்பிளாக கிடச்சிட்டு இருக்கு. அப்படி குழச்ச குழந்தைய வந்து நம்ம தவற விடக்கூடாது. ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்துக்கணும். நம்ம பண்ணுற சின்ன சின்ன விஷயம், நிறைய பேர் இப்போ வந்து ஃபோன் நிறைய ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க, நிறைய அதெல்லாம் பார்த்துலாம் ப்ரெக்னன்சி டைமில் நம்ம ஏக்கம் அடையக்கூடாது. நம்மளுக்கு என்ன முடியுமோ நம்ம அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கணும். ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் நம்மளுக்கு கஷ்டத்தை ஏற்படுத்துது அப்படின்றப்ப அந்த விஷயத்தை நம்ம பார்க்கவும் கூடாது, அதை திங்க் பண்ணவும் கூடாது. ஸோ உங்கள் ப்ரெக்னன்சி, உங்கள் குடும்ப வாழ்க்கை, நீங்கள் உங்களுடைய ஃபினான்ஷியல் எப்படி இருக்கோ அதை பொறுத்தான் உங்களால் ஒரு பழம் வாங்கி சாப்பிட முடியும். அது ரொம்ப நல்லது தான். உங்கள் குழந்தைகிட்ட நல்லா பேசுங்க, ரொம்ப ஹெல்த்தியாக இருங்க, ரொம்ப சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye bye.